இனிய உள்ளங்களுக்கு அன்பான வணக்கம். மேற்கு வங்க மாநிலம் வடக்கு 24 பர்கானாஸ் மாவட்டத்துக்கு உட்பட்ட சந்தோஷ்காளி கிராமத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் பிரமுகர் ஷேக் ஷாஜகான் தனது கூட்டாளிகளுடன் பெண்களின் நிலத்தை அபகரித்தும் பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. பெண்கள் நேரடியாக குற்றம் சாட்டியதால் சிபிஎம் கட்சி முதலாளாக முன்னின்று போராட்டம் நடத்தியது. இந்த போராட்டத்தால் குற்றம் சாட்டப்பட்ட ஷேக் ஷாஜகான் கடும் எதிர்ப்புக்கு இடையே சுமார் 50 நாட்களுக்கு பிறகு கைது செய்யப்பட்டார். அதன் பின் மக்களவைத் தேர்தல் நெருங்கியதால் சந்தோஷ்காளி விவகாரத்தை அரசியல் ஆதாய பொருளாக எடுத்துக்கொண்ட பாஜக வன்முறை மூலம் போராட்டம் நடத்தி 24 பர்கானஸ் மாவட்டம் முழுவதும் பதட்டத்தை ஏற்படுத்தியது. மேலும் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மணிப்பூருக்கு செல்லாத தேசிய மகளிர் ஆணையம், தாழ்த்தப்பட்டோர் ஆணையங்கள் ஒன்றிய பாஜக அரசின் உத்தரவின் பேரில் சந்தோஷ்காளிக்கு மின்னல் வேகத்தில் வந்து விசாரணை மேற்கொண்டு குடியரசுத் தலைவரிடம் அறிக்கை சமர்ப்பித்தன. இந்த அறிக்கையில் சந்தோஷ்காளி பாலியல் பிரச்சனையை முன்வைத்து மேற்கு வங்க மாநிலத்தில் ஆட்சியை கலைக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. மேலும் ஆணையங்களின் விசாரணை மற்றும் அறிக்கையை முன்வைத்து சந்தோஷ்காளி பாலியல் விவகாரத்தை நாங்கள்தான் கண்டுபிடித்தோம், தற்போது நாங்கள்தான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காக முன்னிற்கிறோம், மோடி அரசு மூலம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறோம் என பாஜகவினர் மார்த்தட்டி கொண்டனர். மோடியின் கோடி மீடியா ஊடகங்களும் தங்கள் பங்குக்கு சந்தோஷ்காளி பாலியல் பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு உதவும் கட்சியாக பாஜகவை சித்தரித்து செய்திகள் வெளியிட்டன. மக்களவைத் தேர்தல் வேலைகள் துவங்கியவுடன் சந்தோஷ்காளி பாலியல் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண் என்று கூறப்படும் ரேகா பத்ரா என்ற பெண்ணை பசீர்கத் மக்களவைத் தொகுதியின் வேட்பாளராக பாஜக நிறுத்தியது. இவரை வைத்து பெண் சக்தி என்று கூறி பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்தார். இந்நிலையில் சந்தோஷ்காளி பாலியல் வன்கொடுமை விவகாரம் செயற்கையாக இது அடிப்படையில் ஒரு ஸ்டிண்டிங் ஆபரேஷன் உருவாக்கப்பட்டது. சந்தோஷ்காலியில் பாலியல் வன்கொடுமை எதுவும் அரங்கேறவில்லை. பணத்திற்காகவும் ஒரு சில ஆதாயங்களுக்காகவும் பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது என சந்தோஷ்காளி பாஜக நிர்வாகி கங்காதர் கயல் பேசிய வீடியோ வெளியாகியுள்ளது. தற்போது இந்த வீடியோ நாடு முழுவதும் டாப் ட்ரெண்டிங்கில் வைரலாகி வருகிறது. மேற்கு வங்கத்தை ஆளும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி சந்தோஷ்காளி பாலியல் வன்முறை சம்பவம் என்பது பாஜகவை சேர்ந்த சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் சுவேந்து அதிகாரியின் அறிவுறுத்தலின் பேரில் பொய்யாக ஏற்பாடு செய்யப்பட்டது என குற்றம் சாட்டியுள்ளது. அரசியல் தேர்தல் ஆதாயத்துக்காக பாலியல் வன்முறையை செயற்கையாக உருவாக்கிய பாஜகவின் கள்ளத்தனம் தனது சொந்த கட்சியின் நிர்வாகி மூலமாக அம்பலமாகியுள்ளது. நாடு முழுவதும் கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியதுடன் பாஜகவுக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் கண்டனங்கள் குவிந்து வருகின்றன.